இவங்க தெருவில் இறங்கி போராடுறாங்க. போராடினா அரசாங்கம் என்ன நினைக்குது? மக்கள் போராட்டமா, நம்ம கையில தான் போலீஸ் இருக்கு, போலீஸ் இறக்கி துப்பாக்கி சூடு நடத்து, 19 பேர் வந்து கொல்லப்படுறாங்க. இப்போ ஒருத்தர் என்ன சொல்றாரு, என்னுடைய நண்பன் வந்து எனக்கு என் கண் முன்னால அவன் வந்து கொல்லப்படுறான். இப்போ அவன் அடுத்த நாள் அது போராட்டம் இன்னும் வன்முறையா வெடிக்குது. இப்போ அதுக்கு முன்ன வரைக்கும் மக்கள் ஒன்னா கூடி இந்த சோசியல் மீடியா பேனை வந்து நீங்க திரும்ப பெறணும் அப்படின்னு கேட்குறாங்க. போலீஸ் தாக்குதலுக்கு பிறகு இவங்க அதிகார வர்க்கம் அமைச்சர்கள்லாம் வாழக்கூடிய பகுதி காட்மாண்டு, அதோடைய பெயர் கூட எடுத்தேன், அதுக்குள்ள வந்து உள்ள புகுந்துடுறாங்க. புகுந்து தீ வைக்கிறாங்க. பிரதமர் வீடு வந்து தீ வைக்கப்படுது, உச்ச நீதிமன்றத்தினுடைய சில பகுதி தீ வைக்கப்படுது, அப்புறம் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் வீடு, அவங்க முன்னாள் தலைமை அமைச்சர் பிரதமராக இருந்தவருடைய வீட்டுக்கு தீ வச்சு அவங்க மனைவி வந்து இறந்துடுறாங்க.
மனைவி இறந்துட்டாங்க.
அப்ப ஐயோ அவங்களே இறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப 19 பேர் இறந்ததுக்கு யார் பதில்? இப்போ அதாவது மக்கள் எழுச்சி என்பது இப்படிதான் இருக்க முடியும். ஏன்னா பல ஆண்டுகளாக புதைத்து வைத்திருந்த கோபங்கள் எல்லாம் வெடிக்குது. இப்ப நீ வந்து எப்படி மக்களை நடத்துறீங்களோ அதே மாதிரிதான் மக்களை எதிர்வினையாற்றுவாங்க.